தமிழ் பேசி தமிழாக இணைந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவின் அன்பான வணக்கங்கள். TNPSC Group 4 counselling next week இதே நாளில் நடக்க இருக்கு. So JA first VAO, EO grade 4, அப்புறம் ஜூனியர் இன்ஸ்பெக்டர், லேப் அசிஸ்டன்ட் இந்த மாதிரியான போஸ்ட் வந்து ஜாயின்ட் ஆகிருக்கு. டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரி 7ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா மெமோ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது 23ன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ 17 வந்து ஃபெப்ரவரி 17 முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு அடுத்த கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ வந்து இந்த குரூப் 4 கவுன்சிலிங் போகிறவங்களுக்கு நிறைய பேர் வந்து டைப்பிஸ்ட்டில் இருந்துட்டு நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க ஜேஏ எடுக்கிற அளவுக்கு. ஸோ அவங்க வந்து எடுத்திருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்கோர் கம்மியாக ஒரு 168, 169, ஸோ இந்த லெவலில் இருப்பாங்க. அவங்க மீடியம் டிபார்ட்மெண்ட்க்கு எடுக்கலாமா, இல்லை வந்து டைப்பிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஓவரால் ரேங்க், கம்யூனல் ரேங்க் அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் வந்து டைப்பிஸ்ட் எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த ஒரு கன்ஃபியூஷனுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குற மாதிரி இல்லை ஒரு சஜஷன், ஓகேங்களா? ஸோ ஒரு தெளிவுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வந்த தகவல் முழுமையாக புரியும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதை உங்களுடைய டைப்பிஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இது வருங்காலத்தில் வரக்கூடிய குரூப் 4 கவுன்சிலிங் கூட இந்த ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். ஸோ not only இந்த கவுன்சிலிங், வரக்கூடிய கவுன்சிலிங்கில் வந்து கூட அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் எடுக்கிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலிங்கில் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் துறைகளை தேர்ந்தெடுத்திருப்பீங்க. ஸோ அதில் வந்து நான் டைப்பிஸ்ட் ஆகணுமா ஜேஏ ஆகணுமா அப்படிங்கும்போது ஏன் வந்து டைப்பிஸ்ட்டை விட ஜேஏ சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, 4 வந்து இப்போ ஒரு டைப்பிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வந்து ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது. பட் அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன்னா ஜேஏ தான் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் அதிகமாக இருப்பாங்க, ஓகேங்களா? இப்போ 4 ஜேஏ இருக்காங்க, 5 ஜேஏ இருக்காங்கன்னா ஒரு டைப்பிஸ்ட் 2 டைப்பிஸ்ட் தான் இருப்பாங்க. ஸோ அதனால் இப்போ 4 டைப்பிஸ்ட்டுக்கு ப்ரொமோஷன் வருது அப்படின்னா ஒரு டைப்பிஸ்ட் நான் 4 ஜேஏக்கு வருதுன்னா ஒரு டைப்பிஸ்ட்டுக்கு வந்து ப்ரொமோஷன் வரும். 4:1 அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 125 பேர் வந்து ப்ரொமோஷன் ஆகிறாங்கன்னா அதில் 100 பேர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏவாக இருப்பாங்க, 25 பேர் தான் டைப்பிஸ்ட்டாக இருப்பாங்க. பட் ஆனால் இருக்கிறதே கவுண்ட் ஆக்சுவலாக வந்து தமிழக அரசில் வந்து வேலை பார்க்குற டைப்பிஸ்டோடைய கவுண்டே வந்து கம்மியாக தான் இருக்குது, ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் பார்க்குறீங்க டைப்பிஸ்ட்டில் உள்ளே போகிறவங்க எவ்வளோ பேர்னு பார்க்குறீங்க, ஜேஏவோட கவுண்ட் அதிகமாக தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவுபடுத்திக்கணும், ஓகேங்களா? இப்போ உங்கள் ஆஃபீஸில் வந்து 4 பேர் 5 பேர் வேலை பார்க்குறீங்கன்னா எத்தனை டைப்பிஸ்ட் இருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இதே ரேஷியோ இதே அளவுக்கு வந்து அந்த இப்போ என்ன சொல்கிற ரேஷியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட level, I mean overall total நீங்கள் பார்க்கும்போதும் இருக்கும், ஓகேங்களா? ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்துங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்துங்க. ஸோ அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு தான் அது வந்து கரெக்டாக பொருந்தும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து கண்டென்ட்டுக்கு வருவோம். இப்போ வந்து இந்த குரூப் 4 கவுன்சிலிங்கில் நீங்கள் வந்து டாப் மோஸ்ட் வந்து இப்போ ஜேஏல வந்து எனக்கு ஒரு மொதல் 4 நாளைக்குள்ள ஒரு 5 நாளைக்குள்ள கவுன்சிலிங் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஜேஏ எடுத்துங்க. ஸோ உங்களுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ரேங்கை விட எனக்கு வந்து அங்கே போனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டிபார்ட்மெண்ட் ரெவன்யூ சொந்த டிஸ்ட்ரிக்ட் கிடைக்கும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் போயிட்டு வந்து டைப்பிஸ்ட் எடுக்கிறதா நல்ல சாய்ஸ். ஸோ ஜேஏ எடுக்கலாமா டைப்பிஸ்ட் எடுக்கலாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் அதை வச்சுக்காதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஜேஏ எடுத்தால் வந்து பார்த்திங்கன்னா ஜேஏனா வந்து அசிஸ்டன்ட் லெவல் போகும்போது ஜேஏ typist எல்லாமே சேம் தான். அதே மாதிரி நீங்கள் ஜேஏ எடுத்து உள்ளே போனாலும் உங்களுக்கு டைப்ரைட்டிங் ஒர்க்கு இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் typist வந்து எனக்கு டைப்ரைட்டிங் ஒர்க்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன ஒரு டேபிள் ஒதுக்குறாங்களோ அந்த டேபிளுக்கான ஒர்க்கை நீங்கள் பார்த்து தான் ஆகணும். ஜேஏவும் அவங்களுக்கான லெட்டர் அடிக்கிற வேலையை அவங்க பார்த்து தான் ஆகணும். ஸோ அவங்களுக்கும் டைப்ரைட்டிங் வந்து கற்றுக்க சொல்லுவாங்க டிபார்ட்மெண்ட் ஜாயின் பண்ணதுக்கப்புறம். ஸோ அதுக்கு சர்டிஃபிகேட்லாம் வாங்க சொல்ல மாட்டாங்க. டைப்ரைட்டிங் கற்றுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒர்க்கை வந்து சீக்கிரம் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நான் சொல்கிற மாதிரி ஒரு மொதல் ஒரு 4 to 5 days வந்து உங்களுக்கு வந்து ஜேஏ வருதுன்னா typist தாராளமாக ஜேஏ எடுங்க. ஸோ அதுக்கு மேலே போகுதுன்னா வந்து நீங்கள் typist எடுக்கிறது தான் என்னுடைய சஜஷன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து சஜஷனாக எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டெசிஷன் தான் இது. வந்து இளவட்டம் தமிழ் சார்பாக நான் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு சஜஷன் தான். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணுறதும் இல்லை நீங்கள் அதை வந்து இதை ரீதிங்க் பண்ணி நீங்கள் எடுக்கிறது உங்களுடைய இஷ்டம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இளவட்டம் தமிழ். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலோடைய வீடியோஸை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.